ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் அவங்களுடைய பிழைப்பிற்கே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அளவில் நீங்கள் நாம் தமிழர் கட்சியிலேயும் போய் கேள்வி கேட்பீங்கன்னா, அவங்க கொலைவெறி தாக்குதல் நடக்காமல் வேற என்ன பண்ணுவாங்க?
இப்போ மற்ற கொலைகள் நடக்கும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, இது வந்து தனிப்பட்ட ரீதியில குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுக்கி போயிடலாம். பட் இது ஒரு பொது நலத்திற்காக ஒருத்தர் போராட வராரு, அவரை கொலை பண்றதுங்கிறது அனைவருமே எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
அதாவது குடும்ப பிரச்சனைன்றதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. நான் சொல்கிறேன், ஒரு குடும்பம் தாங்க பிரச்சனை. ஸ்டாலினுடைய, அதாவது கருணாநிதி, இந்த ஆக்டோபஸ் கருணாநிதியோட பறந்து விரிந்த குடும்பம் தாங்க பிரச்சனை தமிழக. நான் புரிந்து கொண்ட வரையில் அதிமுக விரும்புவது நாம் தமிழர் கட்சியுடனும் ஒரு கூட்டணி. ஏனென்றால் நீங்களும் மூன்றாவது பெரிய கட்சி, உங்களுக்கு பங்கு இருக்குல்ல. இவர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் நீங்களும் துணை நிற்க வேண்டும்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில seeman அவர்கள் வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
அது சரி, seeman வந்து எப்படி இயங்கணும்னு நான் சொல்லித்தர முடியாது.
அது நிச்சயமா அவரோட நிலைப்பாட நான்
அது அவருடைய தனிப்பட்ட இது, சரியா? என்னுடைய விருப்பத்தை தான் நான் சொல்ல முடியும். நான் போய் அவங்களை இதான் செய்யணும்னு நான் சொல்ல முடியாது, நான் சொல்லவும் மாட்டேன். சீமானை பொறுத்தவரைக்கும் அவர் தனித்துவ அடையாளத்துடன் இயங்கக்கூடிய ஒரு தலைவர். நான் மிகவும் நேசிக்கும் மதிக்கின்ற தலைவர். உன் குடும்பம் தானே, உன் பின்னணியை தானே,
அதனால அவர்களுக்கு நாம் தமிழர் பார்த்து இப்படி விமர்சனம் வைக்கிறது தகுதி இல்லை.
சரியா? அவ ஒன்று நீ வந்து அவன் இவன் என்ன பெரிய உழைச்சி சம்பாதிச்சு வந்துட்டானா? எவனுமே உழைச்சி சம்பாதிச்சது கிடையாது. எல்லாம் திருட்டு பணம், எல்லாம் திருட்டு பணம், கட்சி பணம். இந்த கட்சிக்காக தொண்டன்லாம் உழைச்சி கொடுத்த பணம், சரியா? இவன் குடும்பத்தை எவனா உழைச்சிருக்கானா? இவன் குடும்பத்தை எவனா தனித்திறமையோட வந்திருக்கானா? எதுவுமே கிடையாது. கபலீகரம் பண்ணுறதுக்கு இந்த குடும்பம் வந்து உட்காந்துருக்கு, அவ்வளவுதான். சரியா? ஒருத்தன் காற்றுல திருடுவான் ஸ்பெக்ட்ரம்னு, ஒருத்தன் நெருப்பில் திருடுவான் நிலக்கரி ஊழல்னு, ஒருத்தன் வானத்திலே திருடுவான் என்னென்னு ஸ்பைஸ் ஜெட் விமானம்னு, சரியா? ஒருத்தன் கடலில் திருடுவான். பள்ளம் தோண்டி கீழே போயிட்டானுங்க. டனல் வைக்கிறது எங்கே? தயாநிதி மாறன் வீட்டில் இருந்து சன் டிவி ஆஃபீஸ் வரைக்கும் டனல் வச்சு அதில் ஒரு 800 கோடி. எதை தான் விட்டு வைக்கிறானுங்க? நான் தான் சொல்கிறேனே, அரிசியிலேருந்து ஆரம்பிச்சு எதையும் விட்டு வைக்காம நோண்டி தின்றவனுங்க இவனுங்க. இவனுக்கு என்னென்னு எடுத்துப்பீங்க நீங்கள்?
நாம் தமிழர் விமர்சிக்கவே தகுதி இல்லைன்றத.
சரியா? இதையெல்லாம் நீ இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு அரிசியிலேருந்து தின்ற நீ இன்னொரு கட்சியை பற்றி பேசலாமா? அது முக்கியமாக நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசலாமா?
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கேசாமி அவர்கள். சார் வணக்கம். சார், நாம் தமிழர் கட்சியினுடைய சிவகங்கை மாவட்ட வழக்கறிஞர் பாசறை செயலாளர் செந்தில்வேல் அவர்கள் வந்து மணல் குவாரியினுடைய மணல் கடத்தல்காரர்களால் வந்து கிட்டத்தட்ட கொலைவெறி தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கான்னு சொல்லி seeman அவர்கள் கண்டன அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க, நீதி பெற்று தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலை, முக்கியமாக இயற்கை வளங்கள் மிக அதிகமாக எந்தவித கட்டுப்பாட்டும் இல்லாமல் சுரண்டப்பட்டு வருகிறது. அது எந்த மாதிரி சுரண்டப்பட்டு வருகிறது அப்படின்னாக்க, இதனுடைய முன்னோடி என்னவாக இருந்திருக்கிறது என்றால், இவர்களுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருந்திருக்கிறது என்று நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஒரு ஒரு வேட்பாளர் தொகுதியில் நின்று கொண்டு சொல்லுரைக்கிறார். என்ன சொல்கிறார்? 11 மணிக்கு நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம் என்றால் நீ 11:05க்கு 5 நிமிடத்துல நீ மணல் அள்ளலாம்,
மாட்டு வண்டியில போய் மணல் சொல்லி
மணல் அள்ளலான்னு யாரை பார்த்து சொல்கிறார்? இதை மணல் கொள்ளையர்களை பார்த்து சொல்கிறார். இதில் சீனியர் மோஸ்ட் அமைச்சர் என்று பெயர் பெற்ற நம்ம துரைமுருகன் அவர் அந்த துறையை வாங்கி பெற்றிருக்கிறார். அந்த துறை கீழே வரக்கூடிய மணல் அள்ளக்கூடிய அந்த சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்டது. அப்போது ரொம்ப தெளிவாக இந்த அரசாங்கம் அமைப்பதற்கு முன்னரே மணலை வைத்துத்தான் நாம் சுரண்ட போகிறோம் முக்கியமாக என்பதனை, அடுத்தது டாஸ்மாக், பட் மணல் பிரதான அப்படின்றத அவங்க மூலதனமாக கொண்டு விட்டார்கள். அப்படித்தான் அவர்களுடைய எண்ண ஓட்டம் இருந்திருக்கிறது அப்படின்றது தெளிவாகுது. அப்படின்னும் பொழுது இப்போ இந்த மணல் திருட்டு அப்படின்றது வழி வழியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதை தட்டி கேட்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, அதிமுகவை சேர்ந்த ஜவஹர் அலி புதுக்கோட்டையில் தட்டி கேட்ட போது என்ன நடந்தது?
ம்.
அவர் கொலை செய்யப்பட்டார்.
கொலைதான்.
ஜாகிர் ஹுசேன் வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை, அந்த நிலம் அபகரிப்பு பிரச்சனைகளை பற்றி பேசினார் என்பதற்காக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
நில அபகரிப்பு,
இப்படி ஒரு அசாதாரண சூழல் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது, உருவாகி இருக்கிறது. இதே வேற என்ன, ஜி ஸ்கொயர் பிரைவேட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸுன்னு நிறைய பேர், இப்படி நிறைய பினாமிகள். இந்த பினாமிகள்லாம் யார் அப்படின்னாக்கா திமுக வந்து இங்கே கொழிக்கக்கூடிய அபரிவிதமான அந்த திருட்டு பணம் இருக்கு பாருங்க, இதையெல்லாம் வெள்ளையா ஆக்குவதற்கு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கக்கூடியது ரியல் எஸ்டேட்.
மணி லாண்டரிங்காகவே ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க.
அதுதான் அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் அவங்களுடைய பிழைப்பிற்கே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அளவில் நீங்கள் நாம் தமிழர் கட்சியிலேயும் போய் கேள்வி கேட்பீங்கன்னா அவங்க கொலை வெறி தாக்குதல் நடக்காமல் வேற என்ன பண்ணுவாங்க?
இப்போ மற்ற கொலைகள் நடக்கும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, இது வந்து தனிப்பட்ட ரீதியில குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுக்கி போயிடலாம். பட் இது ஒரு பொது நலத்திற்காக ஒருத்தர் போராட வராரு, அவரை கொலை பண்றதுங்கிறது அனைவருமே எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
அதாவது குடும்ப பிரச்சனைன்றதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. நான் சொல்கிறேன், ஒரு குடும்பம் தாங்க பிரச்சனை. ஸ்டாலினுடைய, அதாவது கருணாநிதி, இந்த ஆக்டோபஸ் கருணாநிதியோட பறந்து விரிந்த குடும்பம் தாங்க பிரச்சனை தமிழகத்துக்கு. இது எப்பொழுது இது அகற்றப்படுகிறதோ, இந்த பவர் சென்டர்லேருந்து எப்பொழுது இவர்கள் அகற்றப்படுகிறார்களோ அன்றைக்கு தான் தமிழகத்திற்கு விடிவு. அதுவரையில் இவர்கள் என்ன ஆட்டம் வேண்டுமானாலும் போட்டாலும் நம்ம கேள்வி கேட்க முடியாது.
ம்.
அவன் புதைக்கப்பட்ட பிணத்தோட தூக்கிட்டு போகிறாங்க. 12 பிணங்கள் காணவில்லை என்று சொல்கிறார்கள். இங்கே திண்டுக்கல்ல பிணத்துடன் மண் அள்ளி செல்லப்பட்டு விட்டது. இப்படி ஈவு இரக்கமில்லாமல் சுரண்டக்கூடியவர்கள்ட்ட நீங்கள் வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அந்த பிழைப்பை கெடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழோ அல்லது நீதிமன்றத்தை நாடியோ நீங்கள் செல்வீர்கள் என்றால் உங்கள் தரப்பு தகவல்களை காவல்துறையே வெளியிடுகிறது.
நிச்சயமா இப்போ இந்த
ஜாகிர் ஹுசேன் விஷயத்தில் அதான் சொல்கிறாங்க. ஒரு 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 முதலமைச்சருடைய பிஎஸ்ஓவாக இருந்தவர், அதாவது ஒரு முதலமைச்சருடைய காவலராக இருந்தவர், இந்த துணை முதலமைச்சர் மேயராக மேய்ந்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு பிஎஸ்ஓவாக இருந்தவர், அவருக்கே இந்த நிலை. அவர் போயிட்டு சிஎம் உடைய ஸ்பெஷல் செல்லில் போயிட்டு அவர் அந்த இதை புகாரை கொடுத்ததுக்கு அப்புறம் கூட எந்த நடவடிக்கையும் இல்லை. வெட்கமில்லாமல் முதலமைச்சர் சொல்கிறார் என்னன்னு, நாங்கள் நடவடிக்கை கடுமையாக எடுப்போம். எப்பொழுது எடுத்திருக்க வேண்டும்? இந்த புகார் வந்த உடனே எடுத்திருக்க வேண்டும். புகார் வந்த உடனே எடுத்திருந்தால் அந்த உயிர் போயிருக்காது. புகார் வந்த உடனே எடுத்திருந்தால் அந்த குடும்பம் இன்றைக்கு நடுத்தெருவுக்கு வந்திருக்கார். ஆனால் அதையெல்லாம் செய்ய நீங்கள் மறுத்து விட்டீர்கள். ஏனென்றால் கொள்ளையடிப்பது என்பதனை முழு நேர தொழிலாக கொண்டிருப்பவர்கள் நீங்கள்.
விஷயத்திலுமே கூட அப்படிதான். ஏற்கனவே வந்து காவல் நிலையத்தில் வந்து பல முறை புகார் அளிச்சிருக்கோம். ஆனாலும் அவங்க நடவடிக்கை எடுக்கல. அதனுடைய விளைவாக தான் இன்றைக்கு வந்து கொலை விபத்து நடந்திருக்கு அப்படின்றாங்க. அப்போ காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தான் இதற்கு வந்து பொறுப்பேற்றுக்கணுமா, இல்லை சிஸ்டம் சரியில்லையா?
இல்லை, அவர் மற்றது எல்லாத்துக்குமே வந்து அவர் தானே சொன்னார், அறிக்கை விட்டார் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது, ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும்னு. அப்படி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் இன்றிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கி என்ன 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 மாதத்தில் இருக்கோம், ஏப்ரலில் இருக்கோம்.
நாலாவது மாதம்.
ஆக ஆக ஆரம்பித்தோம்னா உண்மையான ஆக ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் தொடர்ந்து மேரத்தான் மாதிரி பேசிக்கொண்டே போகலாம். அவ்வளோ குற்றச்சாட்டுகள் மீது வைக்கலாம், அவ்வளோ செயல்கள், குற்ற செயல்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் ஸ்டாலின் பார்த்தாரா? இந்த உதயநிதி பார்த்தானா? இல்லையே. மாறாக இதை தட்டி கேட்கக்கூடிய இடத்துல இயற்கை வளங்கள், ஏன்னா இயற்கை வளங்கள் என்பதனை மையமாக வைத்து பேசக்கூடியவர் சீமான் அப்படின்னும் பொழுது, அந்த இயற்கை வளங்கள் கொள்ளை போவதை தட்டி கேட்பதற்கு நாம் தமிழ் தம்பிகள் முன்னே வருகிறார்கள் என்றால் அவர்கள் மிரட்டப்படுவது, அவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்கள் எப்படியாவது மடக்கி விடலாம் என்று முனைவது, இது எல்லாமே நடக்கும். ஏன்னா இருக்கிறவன் எல்லாமே அயோக்கிய பையன். நான் சொல்கிறது இந்த ஆட்சியில். அப்போ இங்கே நியாயமான கேள்வி கேட்கிறவன் விட்டு வைப்பான்.
நிச்சயமா. இப்போ இதுல இன்னொரு விஷயம், இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க இப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சிறுபான்மையினருக்கு ஒரு பிரச்சனைனா ஒருத்தங்க கேட்கணுங்கிற இடத்துல இருக்கிறாங்க, தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒருத்தங்க கேட்கணும் இடத்துல இருக்காங்க. அவர்கள் கேட்கும் பொழுது முதலமைச்சர் அவர்களை வந்து குற்றம் சாட்டாம இங்க அதிகாரிகள் சரியில்லை, காவல்துறையினர் சரியில்லைங்கிற மாதிரியான ஒரு பார்வை முன்வைக்கிறாங்க இல்லையா? இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா திருமாவளவன் அவர்கள் கடந்த ஆட்சியில வந்து எடப்பாடி அவர்களை பதவி விலக சொல்லி பேசின நபர் இன்று வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில சங்கிகள் ஊடுருவிட்டாங்கன்னு பேசுறது, காவல்துறையில சாதி இன்னும் இருக்குன்னு பேசுறது, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
காவல்துறையில் சங்கிகள் ஊடுருவிட்டார்கள் என்று நீங்கள் சொல்லப் போகிறீர்கள் என்றால் உள்ளபடியே இருக்கிறேன். ஏன் ஊடுருவக்கூடாது? நீ மட்டும் தான் உன் கட்சிக்காரனை ஊடுருவியா? அவங்க ஊடுருவக்கூடாதா?
சரியா? இங்கே விவாத பொருள் ஆக்கப்பட வேண்டியது என்ன? சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டு விட்டது அப்படின்றது பொதுவாக எல்லா மக்களும் தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம வெளியில் அப்பட்டமாக பார்க்குறோம் தினம் தினம். ஒரு வீடு, ஒரு டெனண்ட்டு, அந்த டெனண்ட் காலி பண்ண மாட்டேன்னு ரவுடித்தனம் பண்ணுறான். ஓப்பனாக போலீஸ் வந்து சப்போர்ட் பண்ணுது. இது தாம்பரத்தில் நடக்குது. வெளியிலலாம் எங்கேயும் போக வேண்டாம், இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய தாம்பரத்தில் ஓப்பனாக காவல்துறை அதிகாரி அந்த ஓனர்கிட்ட போயிட்டு அடாவடி செய்தது டெனண்ட்டு காலி பண்ணாமல் ஓனர்கிட்ட போயிட்டு மிரட்டுறாப்புல.
ம். கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க சொல்லப்போனா.
அப்போது இதற்கு தான் காவல்துறை இங்கே பயன்படுத்தப்படுகிறது. காவல்துறை என்ன மாதிரியான ஒரு மரியாதையை பெற்றிருந்தது கடந்த ஆட்சி காலத்துலாம், எப்படி ஒரு மரியாதையை பெற்றிருந்தது, இன்றைக்கு அந்த கண்ணியம் குலைந்து விட்டது.
அது ஏன் நினைக்கிறீங்க? அது வந்து ஹை கமாண்டா மேல இருந்தே வருமா? அப்படிலாம் வராது இல்ல. நீங்க அப்படி அநியாயம் பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டாங்க இல்லையா மேல?
ஆமாங்க, நீங்கள் மேலே இருக்கவன் திருடனா இருந்தால் நான் ஏன் பயப்பட போகிறேன் அவனை பார்த்து? நீ ஏன் திருடுற, நீ என்ன என்ன பார்த்து சொல்கிறதுக்கு அப்படின்ட்டு. அதாவது 1001 ஒரு டைலாக் வரும், நம்பியார் சொல்லுவார்னு நினைக்கிறேன், புரட்சி தலைவரை பார்த்து, நீ திருடன் அப்படின்னு, உன்னை விடவா அப்படின்னு கேட்பார்.
ம்.
அந்த மாதிரி கீழே இருக்கவன் மேலே பார்த்து கேட்பான்ல, ஏன்னா நீ பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லி ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா 5 கோடி ரூபா திருடுறது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டில்கள்லேயே விலை பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு டாஸ்மாக் வரக்கூடிய பாட்டில்கள் ஒரு நாளைக்கு 10,000 பாட்டில் வரணும் அப்படின்னு இருந்ததுன்னா உற்பத்தியாவது வரணும். அதுக்கு தான் 4 தாசில்தாரை போட்டிருக்காங்க. எங்கே ஒரு ஒரு தொழிற்சாலையிலையும் ஒரு ஒரு தொழிற்கூடத்துலையும் மதுபான தொழிற்கூடத்துலையும் 4 தாசில்தார் இருப்பாங்க. இந்த 4 தாசில்தாருடைய வேலை இந்த பாட்டில்கள் எல்லாம் ஒழுங்காக உற்பத்தியானது அனைத்தும் டாஸ்மாக்கு சென்று சேர்ந்து விட்டதான்னு பார்க்கறதுக்கு.
ம்.
பார்க்கலையே, அவன் 10,000 பாட்டில் உற்பத்தி பண்ணுறான், 5,000 பாட்டில் தானே உனக்கு வந்திருக்கு, மிச்சம் 5,000 எங்கே போச்சு? இதுக்கு முன்னாடி பல்காக டாஸ்மாக்கு போவோம், டாஸ்மாக்லேருந்து வாங்குவானுங்க.
ம். ம். ம்.
டாஸ்மாக் கடை ஓப்பனாக இருக்கும் பொழுது 10 பாட்டில் 20 பாட்டில் வாங்கி வச்சுப்பானுங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதை பிளாக்ல விற்பாங்க.
அதான் பிளாக்ல
சரியா? 180 ரூபாய்க்கு ஒரு பீரை வாங்குறான், அங்கே 10 ரூபாய் லஞ்சம் கொடுத்துட்டு 180 ரூபாய்க்கு ஒரு பீரை வாங்குறான்னா அதை 280 ரூபாய்க்கு விற்பான். ஆனால் இன்றைக்கு எந்த அளவுக்கு துணிந்து விட்டார்கள் என்றால், நான் ஏன் உங்ககிட்ட வரணும், நான் தொழிற்சாலையிலேருந்து எடுத்துகிட்டு வரேன்,
பிளாக் மார்க்கெட்டே தனியா ஒண்ணு. டீலர்ஷிப் மாதிரி போயிட்டு இருக்கு.
நான் தனியாக எடுத்துகிட்டு வந்து என் கோடனில் வச்சுக்கிறேன், 40 ரூபா தான் காஸ்ட்டு, ஆனால் 180 ரூபா இல்லை 200 ரூபா 250 ரூபா நான் விற்கலாம்.
பிரைவேடைஸ் பண்ண மாதிரியான ஒரு கணக்கு தான்.
அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதற்கு வழிவகை செய்கிறீர்கள். ஏன் செய்கிறீர்கள் என்றால், உனக்கு கைவிட்டு வருது, உனக்கு வார வாரம் 250 கோடி ரூபா ஒருத்தன் தரான் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக அவன் செய்யக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நியாயப்படுத்துகிறீர்கள். புகாரை நீயே கொடுத்துட்டு அதன் மேலே வழக்கு அவங்க பதிவு பண்ணி அந்த வழக்கில் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றால், அது உச்சநீதிமன்றத்தின் தலையீட்டிற்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றால், அந்த புகாரில் ஜெயிலுக்கு போனவுடனே நீ தியாகின்னு சொல்லுவேன்னா, உன்னை என்னன்னு எடுத்துக்கிறது?
இது ஏன் கம்யூனிஸ்டுகள் விசிக கண்டிக்கலன்னு ஒரு கேள்வி இருக்கு.
புகார் கொடுத்தது நீ, புகார் கொடுத்தது நீ, நடவடிக்கை எடுக்கணும் போராட்டம் பண்ணது நீ, வழக்கு போட்டது அவங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணது அவங்க.
ஆமா, மேல்முறையீடு பண்ணது தான் அங்கே
அதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்துக்கு போனது உண்மை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு ரிலீஃபாக உச்சநீதிமன்றம் டைரக்ட் பண்ணிச்சு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை என்டர் பண்ணிட்டு 6 முறை சம்மன் கொடுத்து போகாதது நீ. 7வது முறை உன் வீட்டு தேடி அவர்கள் வந்த பொழுது நீ வந்து
கண்ணாடி உடைக்கிறது.
அப்புறம் அழறது, அப்புறம் காலை காலை எட்டி உதைக்கிறது, இதெல்லாம் நீ பண்ணது நீ. சரியா? இத்தனையும் நீ செய்துவிட்டு அத்தனை சட்ட சிக்கல்களையும் நீயே பெரிதுபடுத்தி உனக்கே வர வைத்து கொண்டு விட்டு அப்புறம் உன்னை நீயே பார்த்து தியாகின்னு நீ சொல்லுவேன்னா, இல்லை உனக்கு ஒருத்தர் வந்து தியாகின்னு ஒரு பட்டம் கட்டுவார்னா, அப்போ உண்மையான தியாகிகளை என்னென்னு எடுத்துக்கிறது?
இல்லை, இப்போ இதை வந்து கூட்டணி கட்சிகள் ஏன் வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறேன்? கம்யூனிஸ்டோ விசிகாவோ
விலை போய் விட்டார்கள், வேற என்ன சொல்ல முடியும்? விலை போய் விட்டவர்கள் அப்படித்தான் வேடிக்கை பார்ப்பார்கள், வேற என்ன சொல்ல முடியும்?
குறைந்தபட்ச கண்டனம் கூட இல்லை.
கூட்டணி கட்சி தொண்டர்கள் எதுவும் இந்த மாதிரி பேச மாட்டேங்கிறாங்க, ஏன்னா அவங்க கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க.
ம், நிச்சயமா அது நம்ம பார்க்க முடியுது.
ஆனால் கூட்டணி கட்சி தலைவர்கள் விலை போய் விட்டார்கள். விலை போய்விட்ட காரணத்தினால இவர்கள் பேச மாட்டார்கள். இனி பாஜக உள்ள வந்துடும் அப்படின்ற பூச்சாண்டியை தான் காட்டிக் கொண்டிருப்பார்கள். நான் சொல்கிறேன், இவர்களை டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவிற்கு கொண்டு போய் நிறுத்த வேண்டும். அந்த அந்த முடிவை மக்கள் எடுக்க வேண்டும். அதை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதற்கு திமுக எதிர்ப்பு, அதாவது இந்த ஜனநாயக விரோத திமுக, அராஜக திமுக, இந்த விடியா ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற திமுக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்பதனை கோரிக்கையாக வைக்கிறேன்.
ஓகே, இதை வந்து இப்போ பொதுப்படையான இருக்கிற பிரச்சனைகள் நீங்கள் அட்ரஸ் பண்றீங்க. ஆனால் இது ஒரு போராட்ட வடிவில் கடந்த ஆட்சியில் திமுக எடுத்தது மாதிரி இந்த ஆட்சியில் அதிமுக ஒரு எதிர்க்கட்சியாக கையில் எடுக்கலையோங்கிற ஒரு பார்வை இருக்கு பொதுப்படையா.
எடுக்குது, ஆனால் அது மீடியா பார்வைக்கு வரமாட்டேங்குது.
ஏன்னா இப்போ அனிதா அவர்களுடைய மரணம்
ஏனென்றால் மீடியாவை இவர்கள் கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். மாவட்ட வாரியாக போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. மாநில வாரியாக நம்ம போராட்டங்கள் அறிவிக்கிறோம், நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இது எதுவுமே வந்து மீடியா பார்வைக்கு வராமல் போகிறது. ஏனென்றால் மீடியாவை முழுவதுமாக இவர்கள் கனகச்சிதமாக கவனித்துக் கொள்கிறார்கள். அப்போ இது வெளியில் வரமாட்டேங்குதுன்னும் போது எதிர்கட்சி என்ன செய்ய முடியும்? மக்கள் மத்தியில் நாங்கள் எதிர்கட்சியாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதனை மக்கள் அறிவார்கள். ஆனால் இப்போ நீங்கள் கரூரில் போனீங்கன்னா செந்தில் பாலாஜியோடைய அராஜகத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படின்றவங்க யார்கிட்ட போய் தஞ்சம் அடைவாங்க?
அதிமுக பக்கம்.
அதிமுக தான் போய் தஞ்சம் அடைவாங்க. நீங்கள் தான் என்னை காப்பாற்றணுன்ட்டு. அப்படி காப்பாற்றக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். இது வந்து கரூரில் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் தான் நிலைப்பாடு.
இல்லை, உங்களை நீங்களே விளம்பரப்படுத்திக்காம இருக்கீங்க இல்லையா? அது ஒரு
இல்லை, எங்களை நாங்களே விளம்பரப்படுத்திக்கிறோன்றதை விட இன்றைக்கு அரசியல் என்பது எப்படி இருக்க வேண்டும், அப்போ உண்மையிலேயே மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை பார்க்கக்கூடியவர்கள் அந்த கிரவுண்ட் லெவலில் மக்களுடன் பிரதிநிதித்துவத்தில் இருக்கிறார்களா அப்படின்றத பார்க்கணும். அப்படி இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம், சரியா? ஆனால் இதை எடுத்துக்கொண்டு போய் மக்கள் மத்தியில் வைக்க வேண்டியது யார்?
ஊடகங்கள்.
ஊடகங்கள். அதை செய்ய ஊடகங்கள் தவறுகின்றன அப்படின் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்?
seeman சிறப்பாக செயல்படுகிறார், அதனால் அதிமுக செயல்படவே இல்லை என்ற அர்த்தமா? அப்படி கிடையாது. ஒரு ஒரு தெருவிலும் ஒரு ஒரு வார்டிலும் ஒரு ஒரு கிராமத்திலும் திமுக அதிமுக சண்டை போட்டு கொண்டு தான் இருக்கிறது.
ம். இப்போ இதில் விஷயம் இப்போ பலர் எப்படி வெளியிருந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஜெயலலிதாவுக்கு முன்னுள்ள அதிமுக பலம் பொருந்தியது இருந்துச்சு, இப்போ இல்லை, அந்த வாக்குகளை தான் வந்து பல கட்சிகள் பிரித்து எடுக்கிறாங்கன்ற ஒரு பார்வை. இதற்கு உங்க
அதாவது பலம் பொருந்திய அதிமுக பலம் பொருந்தாத அதிமுக அப்படின்றத விட, நீங்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தேசிய தலைவராக உருவெடுத்தது எப்பொழுது?
மோடியா லேடியான்னு கேட்டப்போவா?
அதுக்கு முன்னாடி 1998 வாஜ்பாய் அரசாங்கத்திற்கு ஆதரவு கொடுத்து வாஜ்பாய் அரசாங்கம் அமைவதற்கு உறுதுணையாக இருந்தபொழுது தான் அவர் தேசிய தலைவராக அவர் பார்க்கப்பட்டார்.
ம். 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 ம்.
அப்படி பார்க்கப்பட்ட அவர் வாஜ்பாய் அரசாங்கத்தை கவிழ்த்தார் ஒரே ஆண்டில் அப்படின்றது நமக்கு தெரியும். அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக வாஜ்பாய் அரசாங்கத்திலிருந்து ஆரம்பித்து மன்மோகன் சிங் அரசாங்கம் முடிகின்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஆண்டு இங்கே எங்கே இருக்கலாம், தொடர்ச்சியாக இருந்தது யார்?
காங்கிரஸ்.
மன்மோகன் சிங் அரசாங்கம் 10 ஆண்டுகள், வாஜ்பாய் அரசாங்கம் ஒரு 6 ஆண்டு, 16 ஆண்டுகள் கிட்டத்தட்ட. இந்த 16 ஆண்டுகள் திமுக வந்து மத்தியில் ஆட்சியில் அதிகாரத்தை சுவைத்தது. இப்படி 16 ஆண்டுகள் இவர்கள் ஆட்சியில் அதிகாரத்தை சுவைத்த பொழுது, சுவைத்ததற்கு காரணமாக இருந்தது அதிமுக எடுத்த ஒரு முடிவு. சரியா? இப்போ அந்த முடிவு ஆனால் என்ன செய்தது என்றால், செல்வி ஜெயலலிதா அவர்களை தேசிய தலைவராக முன்னிறுத்தியது. ஒரு சரத்பவார், ஒரு மம்தா பானர்ஜி, என்ன ஒரு ஒமர் அப்துல்லா இல்லை ஃபருக் அப்துல்லா, இந்த மாயாவதி, முலாயம் சிங், அகிலேஷ், இந்த மாதிரியான தலைவர்கள் எல்லோரும், ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் அப்போ இருந்தார், இப்போ இறந்துட்டார்.
ம்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து செல்வி ஜெயலலிதா அவர்களையும் ஒரு தலைவராக பார்த்தார்கள், தேசிய அளவில் தலைவராக பார்த்தார்கள். அதற்கு மிகப்பெரிய விலையை கொடுத்தது அதிமுக, மிகப்பெரிய விலையை கொடுத்தது தமிழ்நாடு.
ம்.
ஏன்னா திமுக 16 ஆண்டுகள் என்ன பண்ணியிருக்க முடியும்? 4 கப்பல் வாங்கியிருப்பான் டிஆர் பாலு, ஜெகத்ரட்சகன் பணம் பண்ணியிருப்பான். அவன் 1000 ஏக்கர் வாங்கி அதில் பணம் பண்ணி 1000 மத்திய அமைச்சராக இருந்து பணம் பண்ணி 1000 ஏக்கர் அமெரிக்காவில் வாங்கி போய் செட்டில் ஆகிட்டான் நெப்போலியன். இதுதான் நடந்தது. அப்போது இந்த மாதிரியான ஒரு சூழலில் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அந்த 98ல் அவர் எடுத்த அந்த ஸ்டாண்ட் இருக்கு பாருங்கள், அதுதான் அவருக்கு மோடியா லேடியா என்பது வரைக்கும் கை கொடுத்தது. எப்போ?
ம்.
2014.
ம்.
98லேருந்து 2014 வரைக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாராளுமன்ற தேர்தல்களில் மிளிர முடியாத ஒரு சூழலில் இருந்தார்.
ம். ம். ம்.
2014 தான் அவர் மிளிர்கிறார். சரியா? அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றதுல அது 3 முனை போட்டியோ 4 முனை போட்டியோ, 4 முனை போட்டின்னு வச்சுப்போம். தேசிய ஜனநாயக கூட்டணி, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, இப்படி 4 முனை போட்டியாக இருந்த சூழலில் பணமே செலவு பண்ணல.
பெரிய பெரிய நட்சத்திர வேட்பாளர்களும் கிடையாது. மீடியாவும் தன்னுடைய சாதகமாக இல்லை. இதையெல்லாம் கடந்து நரேட்டிவும் தனக்கு சாதகமாக இல்லை. ஏனென்றால் பிரதமர் முகமாக யாரும் இல்லை இங்கே அதிமுக கூட்டணியில்.
ம்.
அப்போ இது மோடி வர்சஸ் ராகுல் என்று இருக்கக்கூடிய அந்த தேர்தலிலேயே 23% வாக்குகளை பெற்றுவிட்டது அந்த கூட்டணி. இது அதிமுக கூட்டணி. இதில் 1% தேமுதிகன்னு வச்சுக்கோங்க. அப்போ 22% வாக்குகள் அதிமுக பெற்றுவிட்டது. அதன் காரணமாகத்தான் அமித்ஷா நீ கூட்டு பேசல. அமித்ஷா முட்டாள? அமித்ஷா கூட்டு 2.5 மணி நேரம் போற வச்சு பேசுகிறாருன்னா எதுக்கு பேசுகிறாரு? தனித்துவத்துடன் தன்னை நிலைநாட்டி கொண்டார். ஒரு சிம்பலை பெற்று ரெட்டைலையை வந்து முடக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிம்பலை வாங்கி மீடியா துணை இல்லாமல் பணத்தையும் பெருசாக செலவழிக்காமல் என்ன நட்சத்திர வேட்பாளர்களும் இல்லாமல் ஆனால் 23% எடுத்தாங்கன்னா அது கோர் ஓட்டு. இது 23% என்பது அதிமுகவுடைய கோர் ஓட்டு.
ம்.
இது என்றைக்கும் மாறாது. இப்படி இது மாறாத இந்த வாக்குகள் இல்லாமல் இதை தவிர்த்து யாரும் ஆட்சி அமைக்க முடியாது திமுகவுக்கு மாற்றாக.
ம்.
எல்லாரும் சொல்லிக்கலாம், நான் திமுகவுக்கு மாற்று, நான் திமுகவுக்கு மாற்று. நீங்கள் எல்லாரும் திமுகவுக்கு மாற்றாக வருவதற்கு வாழ்த்துக்கள்.
வாக்குகள் அடிப்படையில் பார்க்கும்போது
ஆனால் நீங்கள் அவனை ஆட்சியிலேருந்து இறக்கிறதுக்கு யார் தேவை? இந்த 23% இல்லாமல் உங்களால் முடியாது. இதை புரிந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் டெல்லி அணுகுகிறது.
ம்.
எல்லாரும் சொல்கிறாங்க டெல்லி வந்து போகும்போது இவர் போய் கண்டிஷன் போட்டார் அண்ணாமலையை நீக்குங்கன்ட்டு. ஏங்க, ஒரு தேசிய கட்சியுடைய மூத்த தலைவர் கூப்பிட்றாரு, அவர் உள்துறை அமைச்சரும் கூட. ஒரு பிராந்திய கட்சியில் முக்கியமான கட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவர் போகிறார். நான் அங்கே வந்துட்டு உங்கள் தேசிய கட்சியுடைய மாநில தலைவரை மாற்றுங்கன்னு சொன்னார்னா அவருடைய நிலைப்பாட்டை இறக்கிக் கொள்கிறார் என்று தான் அர்த்தம்.
நிச்சயமா.
அவர் சொல்வார், அதை அவர் சொல்லலை. ஆனால் மாறாக நான் சொல்கிறேன் இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக,
ஓ.
அவர்கள் முடிவு எடுத்து விட்டார்கள் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்று. அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்ற முடிவை எடுத்ததுக்கு பின்னர் அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்று யோசிக்கும் பொழுதுதான் நம்ம முதல்ல அதிமுகவோட நம்ம சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்வோம் அப்படின்னு முடிவெடுத்து அதிமுக கூட்டு பேசுகிறாங்க. அப்போது அண்ணாமலை மாற்றப்பட வேண்டும் என்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமியோட சந்திப்பு ஏற்படுத்தலை.
ம். ம்.
மாறாக அண்ணாமலை மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற முடிவை டெல்லி எடுத்து விட்ட நிலையில் தான் எடப்பாடி பழனிசாமியை கூட்டு சந்திக்கிறார்கள்.
ம். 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 ம்.
அதனால தான் அந்த இடத்துல நானும் சொல்கிறேன், இது பாஜகவோட நமக்கு என்ன உறவு இருக்க போகிறது, அது கூட்டணியாக வரப்போதா இல்லையா, இதெல்லாம் நமக்கு வருங்காலத்தில் தெரிய வரும். ஆனால் மிக முக்கியமாக
இவர் டிமாண்ட் பண்ணல அப்படின்றீங்க.
இவர் வந்து அவங்க மாதிரி மாநில தலைவரை நீக்கணும்லாம் டிமாண்ட் பண்ணல ஒன்று. ரெண்டாவது, நான் புரிந்து கொண்ட வரையில் அதிமுக விரும்புவது நாம் தமிழர் கட்சியுடனும் ஒரு கூட்டணி, ஏனென்றால் நீங்களும் மூன்றாவது பெரிய கட்சி, உங்களுக்கு பங்கு இருக்குல்ல. இவர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் நீங்களும் துணை நிற்க வேண்டும்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில சீமான் அவர்கள் வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
அது சரி, seeman வந்து எப்படி இயங்கணும்னு நான் சொல்லித்தர முடியாது.
அது நிச்சயமா அவரோட நிலைப்பாடை நான் சொன்னேன்.
அது அவருடைய தனிப்பட்ட இது, சரியா? என்னுடைய விருப்பத்தை தான் நான் சொல்ல முடியும். நான் போய் அவங்களை இதான் செய்யணும்னு நான் சொல்ல முடியாது, நான் சொல்லவும் மாட்டேன். சீமானை பொறுத்திருக்கும் அவர் தனித்துவ அடையாளத்துடன் இயங்கக்கூடிய ஒரு தலைவர், நான் மிகவும் நேசிக்கும் மதிக்கின்ற தலைவர் அப்படின்றதோடு நான் நிறுத்திப்பேனே தவிர்த்து என்னுடைய விருப்பத்தை நான் கொண்டு போய் திணிக்க முடியாது. சீமானே சந்தித்தாலும் நான் இதுதான் பண்ணுங்க அண்ணன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்கள் கட்சிக்கு என்ன நன்மை அப்படின்றத வேணால் எடுத்து சொல்வேன். இந்த மாதிரி இந்த விஷயம் இவருக்கு என்கரேஜ் பண்ணுங்கண்ணே, இந்த தம்பி நல்லா பண்ணுறாப்புல இவருக்கு என்கரேஜ் பண்ணுங்கள், அந்த தம்பி நல்லா பண்ணுறா அவருக்கு என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் எனக்கு தெரியும், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ நிச்சயமா வந்து இப்போ seeman அவர்கள் வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த வேட்பாளர் அறிவிச்சதுக்கு பின்னாடி திமுக தரப்புல இருந்து சில கமெண்ட்ஸ் நம்மளால பார்க்க முடியும் சமூக வலைதளங்கள்ல. டூ வீலர் கூட இல்லாதவங்களெல்லாம் எம்எல்ஏ வேட்பாளராக போட்டிருக்காரு, இவங்கெல்லாம் எங்க ஜெயிக்க போறாங்க? அந்த ஒரு தோணியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வித்தவுட் டிக்கெட்டில் வந்தவன்லாம் முதலமைச்சர் ஆலையா? டிக்கெட் இல்லாமல் வந்தவன் தானே கருணாநிதி, அதெல்லாம் முதலமைச்சர் ஆலையா?
அவர் எழுதியே பல கோடி சம்பாதிச்சதெல்லாம் பேசிக்கிறாங்க.
அதெல்லாம் என்னன்னா எழுதலாம். நீ இப்போ எழுதியே பல கோடி சம்பாதிச்சா நீயே கதை விட்டுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீ கருணாநிதி ஒரு ஆவரேஜ் வசனகர்த்தா, அவ்வளவுதான். கிரேசி மோகன் கருணாநிதியை விட சிறந்த வசனகர்த்தா. இதுக்காக கிரேசி மோகனை கொண்டு போய் சிஎம் ஆக்கிடுவீங்களா? கிரேசி மோகன் சிஎம், அதனால சிஎம்னு சொல்லுவீங்களா? என்ன இது எனக்கு புரியலையே. என்னைக்கோ ஒரு பராசக்தின்னு ஒரு வசனம் அதுவே திருடி போட்டது தான். கைலைராஜன் என்பவருடைய நாடகத்திலிருந்து எடுத்த வசனங்கள் தான், திருடி எடுக்கப்பட்ட வசனங்கள் தான் அது நான் சொல்கிறேன் ஆரம்பத்துலேருந்து. அந்த ஒரு பராசக்தியை வச்சு எவ்வளோ நாள் உருட்டுவீங்க? அதனால தான் நான் கேட்குறேன், 1967 உன் குடும்பத்தில் எவன்டா சுயமாக உழைச்சான்? எவன் உழைச்சான்? எவன் திறமையில இருந்தான்? இன்னைக்கு கூட பார்க்குறேன், அவன் எவனோ ஒருத்தன் ஏதோ ரெண்டு ஆக்டர், அல்லு அர்ஜுனா, தெலுங்கு ஆக்டர் அல்லு அர்ஜுனும் அந்த அட்லியும் சேர்ந்து நேராக போய் சன் பிக்சர்ஸில் போய் கையெழுத்து போடுறாங்க.
ஆமா, சன் பிக்சர்ஸ்க்கு ஒரு
அது என்னன்னு தெரியல. ரெண்டு அந்த கேடி பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, கலாநிதி தயாநிதி, அவன் என்னத்துக்குள்ள இப்படி நெஞ்சு வரைக்கும் பேண்ட்டை போட்டுப்பானு.
ப்ரொஃபஷனலிசம் சார்.
அது என்ன ப்ரொஃபஷனல், நெஞ்சு வரைக்கும் பேண்ட்டை போடுறதா? என்ன வித்தவுட் டிக்கெட் குடும்பம் தானே நீ, அப்புறம் நெஞ்சு வரைக்கும் பேண்டை போட்டனாக்கா நீ என்ன பெரிய மன்னர் பரம்பரை ஆயிடுவியா? ஒன்றும் கிடையாது இல்லை. என்ன அதாவது ஒரு பழமொழி இருக்குது, ஆற்றுல தண்ணி கரை உருண்டு ஓடினால் நாய் நக்கித்தான் குடிக்குன்ற மாதிரி, நீ என்னதான் நீ நெஞ்சு வரைக்கும் பேண்டை போட்டுக்கிட்டான்னா நீ வித்தவுட் டிக்கெட் தானே, உன் குடும்பம் தானே, உன் பின்னணியை தானே,
அதனால அவர்களுக்கு நாம் தமிழர் பார்த்து இப்படி விமர்சனம் வைக்கிறது தகுதி இல்லை.
சரியா? அவ ஒன்று நீ வந்து அவன் இவன் என்ன பெரிய உழைச்சி சம்பாதிச்சு வந்துட்டானா?
எவனுமே உழைச்சி சம்பாதிச்சது கிடையாது. எல்லாம் திருட்டு பணம், எல்லாம் திருட்டு பணம், கட்சி பணம். இந்த கட்சிக்காக தொண்டன்லாம் உழைச்சி கொடுத்த பணம். சரியா? இவன் குடும்பத்தை எவனா உழைச்சிருக்கானா? இவன் குடும்பத்தை எவனா தனித்திறமையோட வந்திருக்கானா? எதுவுமே கிடையாது. கபலீகரம் பண்ணுறதுக்கு இந்த குடும்பம் வந்து உட்காந்துருக்கு, அவ்வளவுதான். சரியா? ஒருத்தன் காற்றுல திருடுவான் ஸ்பெக்ட்ரம்னு, ஒருத்தன் நெருப்பில் திருடுவான் நிலக்கரி ஊழல்னு, ஒருத்தன் வானத்திலே திருடுவான் என்னென்னு ஸ்பைஸ் ஜெட் விமானம்னு. சரியா? ஒருத்தன் கடலில் திருடுவான், நீர் கடலில் திருடுவான் என்னது சேது சமுத்திர திட்டம்னு. இப்படி பஞ்சபூத திருடர்கள் இவர்கள். எதையுமே விட்டு வைக்க மாட்டான். இதையெல்லாம் கடந்து பள்ளம் தோண்டியும் திருடுவான். மேலே இருக்கிறது எல்லாத்தையும் அபகரிச்சாச்சு. காற்று என்ன, ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம், நிலம் அபகரிப்பு. பக்கத்து வீட்டுக்காரனுடைய இடத்தையே ஆட்டையை போட்டதானே ஸ்டாலின். இப்படி எதையுமே விடாத விடுங்க. அது போதாதுன்னு பள்ளம் தோண்டி கீழே போயிட்டானுங்க. டனல் வைக்கிறது எங்கே? தயாநிதி மாறன் வீட்டில் இருந்து சன் டிவி ஆஃபீஸ் வரைக்கும் டனல் வச்சு அதில் ஒரு 800 கோடி. எதை தான் விட்டு வைக்கிறானுங்க இவனுங்க? நான் தான் சொல்கிறேனே, அரிசியிலேருந்து ஆரம்பிச்சு எதையும் விட்டு வைக்காமல் நோண்டி தின்றவனுங்க இவனுங்க. இவனுங்க என்னென்னு எடுத்துப்பீங்க நீங்கள்?
நாம் தமிழர் விமர்சிக்கவே தகுதி இல்லைன்றத
சரியா? இதையெல்லாம் நீ இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு அரிசியிலேருந்து பீ வரைக்கும் நோண்டி தின்ற நீ இன்னொரு கட்சியை பற்றி பேசலாமா? அது முக்கியமாக நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசலாமா? அந்த கட்சியோடைய தொண்டர்கள், ஏன்னா இவங்க வழி வழியாக இன்பநிதிட்டே வாங்கி குடிச்சு தானே பழக்கம், எதன்னு கேட்காதீங்க. சரியா? அதுக்கு பதிலாக நாம் தமிழர் தம்பிகிட்டேன்னு வாங்கி குடிங்கடா, சொரணையாவது வரட்டும்.
ஞானப்பா அதாவது பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப ஆணித்தரமான பதிலடியை வந்து கொடுத்துருக்கீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நல்லா இருந்துச்சு. நன்றி.